ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராமானுஜரோட உருவத்தை ஆல்மோஸ்ட் எல்லா பெருமாள் கோயிலையும் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் முக்கியமான 3 திருக்கோயில்களில் தான் இந்த இவரோட உருவத்தை விசேஷமாக பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட அந்த 3 உருவங்களை இப்போ பார்க்கலாம். முதல்ல தமர் உகந்த திருமேனி. ராமானுஜரோட உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு அவரோட சிஷ்யர் கூரத்தாழ்வார் அவரை வற்புறுத்தி ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளில அனுப்பிச்சார். ராமானுஜரும் தன்னோட சீடர்களோட மேல்கோட்டைக்கு வந்தார். மேல்கோட்டைன்றது அப்போ திருநாராயணபுரம்ன்ற பேர் அமைஞ்சுது. அங்கே 12 வருஷம் தங்கி வைணவ மதத்தை பரப்பினார். அந்த இதில் சாளுக்கிய மன்னன் பிட்டி தேவன்ற கூட அவரோட மகளுக்கு வைத்தியம் செஞ்சு பூர்ண குணப்படுத்தி அதனால் அவர் மேலே அபிமானம் விட்டு அவர் மன்னனும் தன்னோட இது விஷ்ணு மதத்துக்கு வைணவ மதத்துக்கு மாற்றி அவர் பேரை விஷ்ணுவர்தன் பேர் வச்சு அவர் மூலமாக 5 இடங்களில் பஞ்ச நாராயண ஸ்தலங்கள்ன்ற கோயில்களை கட்டினார். மேலும் தாழ்த்தப்பட்டவர்களை கோயிலுக்குள்ளே அழைத்து சென்று புரட்சியும் செஞ்சார். அதனால் அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் இவர் மேலே ரொம்ப அபிமானமாக இருந்தாங்க. அந்த குலோத்துங்க சோழன் இறந்தப்புறம் கூரத்தாழ்வார் அவரை ஸ்ரீரங்கத்துக்கு வருமாறு வற்புறுத்தி அழைச்சாங்க. அதனால் இவரும் ஸ்ரீரங்கத்துக்கு போகிறதுக்கு விருப்பப்பட்டு அங்கே எல்லாம் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க இவரை பிரிய விடவே மாட்டேன்ட்டாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப வருத்தமான ராமானுஜர் ஒரு சிற்பியை கொண்டு தன்னோட உருவத்தை அப்படியே சிலையாக வடிக்க செஞ்சு அந்த சிலையில் தன்னோட தெய்வ சக்தியெல்லாம் பாய செய்தார். பின்பு சக்தியூட்ட சிலையை தன்னோட சீடர்களை ஒப்படைச்சு, இந்த சிலையை நான் உங்ககிட்டே இருக்கிறதா எண்ணி இந்த சிலையை பார்த்து மகிழ்ந்து அமைதி பெறுங்கள்னு சொல்லி அமைதிப்படுத்தினார். தானே உகந்து ஒரு உருவச் சிலையை சக்தியை பாய்ச்சி கொடுத்ததுனால தமர் உகந்த திருமேனி என்று அழைக்கப்படுறது. இன்றைக்கும் அந்த மேல்கோட்டையில் திருநாராயண செலுவநாராயண பெருமாள் கோயிலில் இந்த சிலையை வழிபடுறாங்க. ரெண்டாவதாக தானுகந்த திருமேனி. ராமானுஜர் தன்னோட 120 வயசில் ஸ்ரீரங்கத்தில் மடத்தில் தங்கி நிர்வாகத்தை நெறிப்படுத்திட்டு வைணவ மடங்களை ஸ்ரீரங்கத்தில் ஈடுபட்டிருந்த போது அவரோட சீடர் கந்தாடை ஆண்டான் அவரோட உருவத்தை வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் ராமானுஜரை சம்மதிச்ச உடனே கந்தாடை ஆண்டான் அந்த சிலையை எடுத்துகிட்டு ராமானுஜர்கிட்ட கொண்டு போய் காட்டினார். ராமானுஜரும் அந்த சிலையை அப்படியே தழுவி தன்னோட சக்தியெல்லாம் அந்த சிலையை கிட்ட செலுத்தினார். ராமானுஜரே உகந்து விரும்பி அணைத்ததால் இந்த சிலை தான் உகந்த திருமேனி என்ற பெயர் பெற்றது. இந்த சிலை இன்றைக்கும் ஸ்ரீபெரும்புத்தூர் கோயிலில் ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரத்துல இந்த சிலைக்கு அபிஷேகம் நடக்கிறது. இந்த சிலை விழா எலும்பு, காது மடல் உள்ளிட்ட ராமானுஜரோட 120 வயதை அப்படியே தெளிவாக காட்டுறது. மூணாவதாக தானான திருமேனி, ஸ்ரீரங்கம். ராமானுஜர் 120வது வயசில் 1137ஆம் ஆண்டு தான் பிறந்த அதே பிங்கள வருடம் மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் பகவத் சாயுஜ்யம் அடைஞ்சார். அப்போ அவரோட சீடர்களான எம்பார், வடுக நம்பி முதலான வேறற்ற மரங்கள் போல விழுந்து கிடந்து துடிச்சாங்க. அதுக்கப்புறம் ராமானுஜரோட திருமேனி ஒரு வாகனத்தில் அமர்த்தப்பட்டு இறுதி ஊர்வலம் திரும்ப கோயில் வாசலில் அடைஞ்ச போது தரிசனத்தில் எம்பெருமானா திருநாட்டுக்கு எழுந்தருளினான்று அசுரீரி ஒழிச்சுதான். அதை தொடர்ந்து அரங்கன் ராமானுஜன் எந்தன் மாநிதி என்றும் ராமானுஜன் எந்தன் சேம வைப்பு என்றும் திருவாய் மலர்ந்தருளினாராம். எனவே ராமானுஜரோட பூத உடல் என்ற அந்த நிதி எங்கேயும் வெளில போகக்கூடாதுன்னு அரங்கன் தன் திருக்கோயில் வளாகத்திலேயே, அதாவது ஆவரணத்துக்குள்ளே எவ்வாறு ஒரு அரசன் தன் பெண்டீரை தன் அந்தப்புறத்திலே அடக்கி வைப்பானோ அதுபோல் அவரது சன்னதிக்குள்ளேயே எதி சம்ஸ்கார விதிப்படின்னு பள்ளிப்படுத்தினார். அதாவது புதைச்சாங்க. ஸ்ரீரங்கம் கோயில் வளாகத்தில் முன்னாள் வசந்த மண்டபம் என்று அழைக்கப்பட்ட இடத்துல திருப்பள்ளிப்படுத்தி அதை மேலே எழுப்பப்பட்டதான் இப்போ நம்ம பார்க்குறத உடையவர் சன்னதி. இன்றைக்கும் நாம் அவரோட பூத உடலை தரிசிக்கலாம். இவரின் திருமேனியில் தலைமுடி கை நகம் கூட வட்ட எளிதாக காண இயலும்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ராமானுஜர் சன்னதியில் எழுந்தருளில் இந்த திருமேனிக்கு தானான திருமேனின்னு பெயர் பெற்றது.